ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கேட்க போகிற குட்டி கதை தொலைநோக்கு பார்வையின் அவசியம். மகாபாரத போர் முடிந்த பின்பு அஸ்தினாபுரம் நகரை சுற்றி விதவைகள் அதிகமாக இருந்தனர். ஒரு சில ஆண்கள் மட்டுமே காணப்பட்டனர். அனாதைகள் அங்கும் இங்கும் சுற்றி திரிவதை கண்ட அவர்களின் அரசி திரௌபதி அஸ்தினாபுரம் அரண்மனையில் அசையாமல் வெற்றிடத்தை பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு ஸ்ரீ கிருஷ்ணர் அறைக்குள் நுழைய திரௌபதி கிருஷ்ணரை பார்த்ததும் ஓடி வந்து அவரிடம் மண்டியிட்டு வணங்கினாள். கிருஷ்ணா அவள் தலையை தடவி கொடுக்கிறார். அவளோ அழத் தொடங்கினாள். நேரம் மெல்ல நகருகிறது. பக்கத்தில் அமர்ந்த கிருஷ்ணன் கேட்டார், திரௌபதி,என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கவில்லையே கிருஷ்ணா. கிருஷ்ணர் பொறுமையாக விளக்கினார். விதி மிகவும் கொடூரமானது பாஞ்சாலி. நாம் நினைப்பது போல் வேலை செய்யாது. அது அதன் போக்கில் அதனுடைய செயல்களை செய்கிறது, முடிவுகளையும் மாற்றுகிறது. நீ பழிவாங்க நினைத்தாய், வெற்றி பெற்றாய் திரௌபதி. உன் பழிவாங்கல் முடிந்தது. துரியோதனனும் துச்சாதனும் மட்டுமல்ல, கௌரவர்கள் அனைவரும் மடிந்து விட்டனர். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். திரௌபதி சோகத்துடன் கேட்டாள், சகோதரா, நீ என் காயங்களை ஆற்ற வந்தீர்களா அல்லது அதன் மீது உப்பு தூவ வந்தீர்களா? கிருஷ்ணர் பதிலளித்தார், இல்லை திரௌபதி, உண்மை நிலையை உனக்கு உணர்த்தவே வந்துள்ளேன். எல்லாம் நமது தொலைநோக்கு பார்வையற்ற செயல்களின் விளைவு என்பதை உணர்த்தவே வந்தேன். திரௌபதி அழுது கொண்டே, எனக்கு தெரியும் கிருஷ்ணா, இந்த போருக்கு நான் தான் முழு பொறுப்பு. கிருஷ்ணர் விளக்கம் தந்தார். இல்லை திரௌபதி, நீ மட்டுமே காரணம் என கருதாதே. ஆனால் உன் செயல்களில் நீ கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையை கொண்டிருந்திருப்பாயே, ஆனால் நீ இவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருக்க மாட்டாய். உடனே திரௌபதி கேட்டாள், நான் என்ன செய்திருக்க முடியும் கிருஷ்ணா? கிருஷ்ணர் தொடர்ந்து விவரித்தார். நீ நிறைய செய்திருக்க முடியும். உனது சுயம்வரம் நடந்தபோது கர்ணனை அப்படி அவமானப்படுத்தாமல் போட்டியில் கலந்து கொள்ள அவருக்கு வாய்ப்பளித்திருந்தால் ஒருவேளை முடிவு வேறு ஏதாவது இருந்திருக்க கூடும். அதற்கு பிறகு குந்தி உன்னை 5 கணவர்களுக்கு மனைவியாக்கும்படி கட்டளையிட்டதை அப்போது ஏற்றுக்கொள்ளாதிருந்தாலும் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கும். அதற்கு பிறகு உன் அரண்மனையில் பார்வையற்றவனின் மகன்கள் குருடர்கள் என்று துரியோதனனை அவமானப்படுத்தினாய். அவ்வாறு நீ சொல்லாதிருந்தால் நீ மானபங்கப்பட்டிருக்க மாட்டாய். அப்போதும் ஒருவேளை சூழ்நிலைகள் வேறு விதமாக இருந்திருக்கும்.
நம் வார்த்தைகள் கூட விளைவுகளுக்கு பொறுப்பு திரௌபதி. நீ பேசுவதற்கு முன் உன் ஒவ்வொரு வார்த்தையையும் எடை போடுதல் மிகவும் முக்கியமானது. இல்லையெனில் அதன் தீய விளைவுகள் உன்னை மட்டுமல்ல, உனது சுற்றுப்புறத்தையும் மகிழ்ச்சியற்றதாக ஆக்கிவிடும் என்றார் கிருஷ்ண பகவான். உண்மைதாங்க. பற்களில் விஷமில்லை, ஆனால் பேசும் வார்த்தைகளில் விஷம் கக்கும் ஒரே விலங்கு இவ்வுலகில் மனிதன் மட்டுமே. தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்துவிடலாம். நம் மனது புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது. கோபத்தில் வார்த்தை தடிக்கும், உணர்ச்சிகள் வெடிக்கும். யார் மேல் தவறு என்று யோசிக்காதீங்க. சரியோ தவறோ மன்னிப்போம், மறப்போம், கடந்து போவோம். ஏனென்றால் நம் மன நிம்மதி எல்லாவற்றையும் விட முக்கியம். தவறு என தெரிந்ததும் உடனே மன்னிப்பு கேட்டுவிடுங்கள். சமாளிக்கிறேன் என்ற பெயரில் இன்னொரு தவறை செய்யாதீர்கள். உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள், அதுவே சிறந்தது. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும், வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்து பாருங்கள். உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே வார்த்தைகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். அதாவது யாருடைய மனதையும் புண்படுத்தாதீர்கள். கொண்டு செல்ல ஒண்ணுமில்லை, கொடுத்து செல்வோம் உண்மையான அன்பையும் பாசத்தையும். அன்பை அன்பால் மட்டுமே பெற முடியும். நிறை செல்வமும் நீண்ட ஆரோக்கியமும் பெற்று என்றும் வளமுடன் நலமுடன் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வளமுடன். அன்பே சிவம்.